வணக்கம் நேயர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் ஓய்வூதிய நிதிகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் லாபம் ஈட்டியுள்ளதாக தகவல். பிரான்ஸ் ஜனாதிபதியை சீண்டிய ட்ரம்ப். ஜேம்ஸ் நதியில் காணாமல் போன குழந்தையை தேடும் பணி தீவிரம். இஸ்ரேலுக்கு எதிராக செயற்படும் பிரான்ஸ் ஜனாதிபதி, இஸ்ரேல் பகிரங்க குற்றச்சாட்டு. வடக்கு கடலில் நடந்த கப்பல் விபத்து, குற்றமற்றவர் என ரஷ்ய மாலுமி மறுப்பு. பிரமோஸை விட வேகமான ஏவுகணை, ரஷ்யா வடகொரியாவால் பல நாடுகளுக்கு புதிய அச்சுறுத்தல். கார்களுக்கு பதிலாக ட்ரோன் தயாரிப்பில் இறங்கியுள்ள ஜெர்மனி. இனி விரிவான செய்திகள். சுவிஸ் ஓய்வூதிய நிதிகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் லாபம் ஈட்டியுள்ளதாக தகவல். சுவிஸ் ஓய்வூதிய நிதிகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் வலுவான ஆண்டை கொண்டிருந்ததாகவும் கடந்த இருபது ஆண்டுகளில் சிறந்த சராசரி வருமானத்தை அளித்துள்ளதாகவும் புதிய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. சூரிச் கண்டோனல் வங்கியின் துணை நிறுவனமான சுவிஸ் கண்டோவின் புதிய ஆய்வின்படி நிதிகள் தங்கள் உறுப்பினர்களுக்கு சராசரியாக நான்கு புள்ளி மூன்று சதவீத வட்டி விகிதத்தை வழங்கின. இது முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கிறது. இது பல எதிர்கால ஓய்வு பெற்றவர்களுக்கு வரவேற்கத்தக்க செய்தியை வழங்குகிறது. இருப்பினும் ஆதாயங்கள் சமமாக பகிரப்படவில்லை. தனிப்பட்ட ஓய்வூதிய நிதிகளுக்கு இடையே பெரிய வேறுபாடுகளை ஆய்வு வெளிப்படுத்தியது. மிக குறைந்த வருமானத்தை கொண்ட பத்து சதவீத நிதிகள் தங்கள் காப்பீட்டு உறுப்பினர்களுக்கு சுமார் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீதத்தை மட்டுமே வழங்கின. பிரான்ஸ் ஜனாதிபதியை சீண்டிய ட்ரம்ப். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சீண்டியுள்ளார். மனைவி பிரிஜித்திடம் மக்ரோன் அடி வாங்குவது போன்ற காணொலி இணையத்தில் வைரலாவதை அடுத்து குறித்த காணொலி தொடர்பாக ட்ரம்ப் இந்த சீண்டலை பதிவு செய்துள்ளார். அடுத்த முறை கதவு மூடியுள்ளதை உறுதி செய்யவும் என ட்ரம்ப் சிரிப்புடன் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் நிர்வாகத்திடமிருந்து உலக பணக்காரர் எலான் மஸ்க் வெளியேறுவதாக அறிவித்ததை அடுத்து நேற்று வெள்ளிக்கிழமை இருவரும் கலந்து கொண்ட ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. அதன்போது ஊடகவியலாளர்கள் ட்ரம்பிடம் மக்ரோன் அடிவாங்கும் காணொலியை காண்பித்து கருத்து கேட்டிருந்தனர். அதன்போது மக்ரோனை சீண்டும் வகையில் மேற்படி வசனத்தை கூறியிருந்தார். பின்னர் மக்ரோனை தொடர்பு கொண்டு நலம் விசாரித்ததாகவும் அவர் நலமுடன் உள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்தார். ஜேம்ஸ் நதியில் காணாமல் போன குழந்தையை தேடும் பணி தீவிரம். ஜேம்ஸ் நதியில் காணாமல் போன குழந்தையை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஜேம்ஸ் நதியில் குழந்தை ஒன்று காணாமல் போனதாக தகவல்கள் வெளியானதை தொடர்ந்து அவசர கால சேவைகள் விரிவான தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன.
நேற்று பிற்பகல் கிரவுசண்ட் ராயல் டெரஸ் பியர் அருகே இரண்டு குழந்தைகள் நீரில் தத்தளித்ததாக தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த அவசர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஒரு குழந்தை பத்திரமாக மீட்கப்பட்டு உடனடியாக மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டது. இருப்பினும் இரண்டாவது குழந்தையை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பிற்பகல் ஒன்று முப்பத்தைந்து மணியளவில் இந்த சம்பவம் குறித்து தகவல் கிடைத்ததாக மாட்சிமை தாங்கிய கடலோர காவல்படை உறுதிப்படுத்தியது. தேடுதல் பணிக்கு உதவ பல முகவர் நிறுவனங்களின் சொத்துக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலுக்கு எதிராக செயற்படும் பிரான்ஸ் ஜனாதிபதி இஸ்ரேல் பகிரங்க குற்றச்சாட்டு. பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் காசாவில் ஏற்பட்ட மனிதாபிமான நெருக்கடியை மையமாக கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் தங்களின் கூட்டுப்போக்கை கடுமையாக்க வேண்டும் என சிங்கப்பூரில் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த இஸ்ரேல் மக்ரோனை யூத அரசுக்கு எதிரான பிரசாரத்தில் ஈடுபடுகிறார் என குற்றம் சுமத்தியது. மனிதாபிமான தடை என்பது பொய்யான குற்றச்சாட்டு. மக்ரோன் பயங்கரவாதிகளுக்கு பாலஸ்தீன அரசை தர முயற்சிக்கிறார் என இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதுவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் பலஸ்தீனம் இஸ்ரேல் மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்த அக்டோபர் ஏழாம் திகதியே பலஸ்தீன சுதந்திர நாளாகவும் மக்ரோன் அறிவிக்கக்கூடும் என தங்களது கோபத்தினை மக்ரோன் மீது தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது கடமையோடு அரசியல் தேவையாகவும் உள்ளது. இது தொடர்பான ஐநா மாநாட்டில் ஜூன் பதினெட்டில் பங்கேற்க உள்ளார். மேற்கத்திய நாடுகள் காசாவை விட்டுவிட்டால் உலக நம்பிக்கையை இழக்க நேரிடும் என்று மக்ரோன் எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன் எதிரொலியே மக்ரோன் மீதான இஸ்ரேலின் கோபம். உலகின் பிரச்சினைகளில் தீவிரம் காட்டும் மக்ரோன் நாட்டிற்குள் விலைவாசியினால் மக்கள் படும் துன்பத்தை காண மட்டும் நேரமில்லாது இருக்கின்றார் என விமர்சிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கடலில் நடந்த கப்பல் விபத்து குற்றமற்றவர் என ரஷ்ய மாலுமி மறுப்பு. வடக்கு கடலில் நடந்த சரக்கு கப்பல் விபத்தில் ரஷ்ய மாலுமி குற்றமற்றவர் என நீதிமன்றத்தில் மறுத்துள்ளார். வடகடலில் ஒரு டேங்கருடன் மோதிய விபத்தில் தனது கப்பல் பணியாளர் ஒருவரின் மரணத்திற்கு காரணமானதாக குற்றம் சாட்டப்பட்டு ரஷ்ய சரக்கு கப்பலின் மாலுமி தான் குற்றமற்றவர் என நீதிமன்றத்தில் மறுத்துள்ளார். சோலாங் கப்பலின் மாலுமியான செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் உள்ள பிரிமோர்ஸ்கியைச் சேர்ந்த ஐம்பத்தொன்பது வயதுடைய விளாடிமிர் மோட்டின் மார்க் ஏஞ்சலோ பெர்னியா என்பவரின் மரணம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கிறார். வெள்ளிக்கிழமையன்று ஓல்டு பெய்லியில் எச் எம் பி ஹல் சிறையில் இருந்து காணொலி வாயிலாக ஆஜரான மோட்டின் ரஷ்ய மொழிபெயர்ப்பாளரின் உதவியுடன் தனது அடையாளத்தை உறுதிப்படுத்திய பின்னர் பெரும் கவனக்குறைவால் ஏற்பட்ட மரணத்திற்கு தான் குற்றமற்றவர் என மறுப்பு தெரிவித்தார். இந்த சம்பவம் மார்ச் பத்து அன்று யார்க்ஷயர் கடற்கரையில் ஹம்பர் முகத்துவாரத்திற்கு அருகே நடந்தது. அப்போது சோலாங் கப்பல் அமெரிக்க டேங்கர் கப்பலான ஸ்டென்னா இமாமோக்லுடன் மோதியது. ஸ்டென்னா இமாமோக்லேட்டில் இருந்த இருபத்தி மூன்று பேரும் சோலாங் கப்பலில் இருந்த பதிமூன்று பணியாளர்களும் வெற்றிகரமாக மீட்கப்பட்டனர். இருப்பினும் முப்பத்தெட்டு வயதான பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த பெர்னியாவை கண்டுபிடிக்க முடியவில்லை.
பர்மோஸை விட வேகமான ஏவுகணை ரஷ்யா வடகொரியாவால் பல நாடுகளுக்கு புதிய அச்சுறுத்தல். ஜப்பான், தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கு புதிய அச்சுறுத்தல் உருவாகியுள்ளது. ரஷ்யா மற்றும் வடகொரியாவுக்கு இடையே நடைபெறும் இராணுவ ஒத்துழைப்பு தொடர்பான அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று மே இருபத்தி ஒன்பதாம் தேதி சியோலில் வெளியிடப்பட்டது. பன்னாட்டு கண்காணிப்பு குழுவின் அறிக்கையின்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பரிலிருந்து ரஷ்யா வடகொரியாவுக்கு பான்சர் ஏவுகணை அமைப்பு எதிரி விமானங்களையும் ஏவுகணைகளையும் தாக்கும் சக்தி கொண்டது. இதில் உள்ள ஏவுகணைகள் மூன்று புள்ளி இரண்டு வேகத்துடன் செல்லக்கூடியவை. இது இந்தியாவின் பிரமோஸ் ஏவுகணையின் மெச்சு மூன்று வேகத்தை விட அதிகம். அதே சமயம் வடகொரியா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று செப்டம்பரில் ரஷ்யாவுக்கு இருபதாயிரம் கண்டெய்னர்களில் ஆயுதங்களை அனுப்பியது. இதில் ஒன்பது மில்லியன் பீரங்கி ரவுண்டுகள், நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள், கனரக பீரங்கிகள் மற்றும் டாங்கி எதிர்ப்பு வழிகாட்டி ஆயுதங்கள் உள்ளிட்டவை உள்ளன. இவை மூன்று பிரிகேட்களுக்கு போதுமான அளவு ஆயுதங்களாகும். கார்களுக்கு பதிலாக ட்ரோன் தயாரிப்பில் இறங்கியுள்ள ஜெர்மனி. ஜெர்மனியில் கார் உற்பத்தி தொய்வடைந்துள்ள நிலையில் புதிய ஒரு தொழில் பரபரப்பாக எழுச்சி கண்டு வருகிறது. ஜெர்மனி முழுவதும் கார்களுக்கு பதிலாக ட்ரோன்கள் தயாரிக்கும் தொழில் மும்முரமடைய துவங்கியுள்ளது. பொறியியலாளர்கள் கார்களுக்கு பதிலாக ட்ரோன்கள் தயாரிக்க துவங்கியுள்ளனர். குறிப்பாக ஃபால்க் எனும் பொதுமக்களுக்கும் இராணுவத்துக்கும் உதவியாக இருக்கும் அதிவேக மற்றும் அதிக தூரம் பயணிக்கும் ட்ரோன்கள் பெருமளவில் தயாரிக்கப்படுகின்றன. மியூனிக் நகரத்துக்கு அருகே ட்ரோன் தயாரிப்பவர்கள் ஏற்கனவே கார்களுக்கான உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிலில் இருப்பவர்களுடன் இணைந்து கார் தயாரிப்பில் தங்களுக்கு இருக்கும் அனுபவத்தை பயன்படுத்தி இராணுவத்துக்கு பயன்படும் ட்ரோன்களை தயாரிக்க துவங்கியுள்ளனர். உக்ரைன் போர் இந்த புதிய தொழிலுக்கு உத்வேகத்தை கொடுத்துள்ளது எனலாம். கார்கள் தயாரித்து வந்த பொறியியலாளர்களும் தொழில் முனைவோரும் தற்போது இராணுவ வீரர்களைப் போல சிந்திக்க துவங்கி போரில் பயன்படுத்தப்படும் ட்ரோன்களையும் தயாரிக்க துவங்கியுள்ளார்கள்.